ஓம் சாந்தி. கௌமுக் என்று சொல்வார்கள். பாருங்கள், இங்கு யாராவது இறந்து விட்டால் வாயில் கங்கை நீரை ஊற்றுகின்றனர். இந்த நீர் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியது. ஆகையால் சொர்க்கத்திற்கு சென்று விடுவார்கள் என்று நினைத்து ஊற்றுகிறார்கள். இங்கும் கௌமுக் செல்கின்றனர். அப்படி ஒரு இடம். உண்மையில் நீங்கள் தான் சைத்தன்ய கௌமுக்காக இருக்கின்றீர்கள். உங்களது வாயில் ஞான அமிர்தம் வெளிப்படுகிறது. பசுவிடம் இருந்து பால் கிடைக்குமே தவிர தண்ணீருக்கான விஷயம் கிடையாது. இதுவெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு தந்தை புரிய வைக்கின்றார். கௌமுக் பசுவின் வாயிலிருந்து வருகின்றது நீர். அதனை குடித்தால் நாம் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று நினைத்து அங்கு சென்று குடித்து வருகின்றனர். அதெல்லாம் தூய்மையாகாது. இந்த ஞானத்தின் மூலம்தான் இந்த ஞானம் வெளிப்படுகின்ற இடமே தந்தையிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம். ஆகவே நீங்கள் தான் நடமாடும் கௌமுக் என்று தந்தை கூறுகின்றார். சைத்தன்ய கௌமுக். சைத்தன்யா என்றால் நடமாடும். நம்ம தான் வாய் மூலம் ஞான அமிர்தத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம் இல்லையா? இதுதான் உண்மையான கௌமுக்காகும் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இப்பொழுது இந்த நேரம் சங்கம யுகமாகும். ஆத்மா பரமாத்மாவை சந்திக்கின்ற யுகம். பரமாத்மாவாகிய அவர் இப்பொழுது பூமிக்கு இறங்கி நமது துக்கத்தை எல்லாம் நீக்கி நம்மை எல்லாம் தூய்மையானவர்களாக மாற்றி நம்மை வீட்டிற்கு அழைத்து செல்ல வந்திருக்கின்றார். ஆகவே ஆத்மா பரமாத்மாவினுடைய சந்திப்பு நிகழ்வதால் இது சங்கம யுகமாகும். இதில் நீங்கள் உத்தமத்திலும் உத்தமமானவர்களாக ஆகின்றீர்கள். அதனால்தான் இதற்கு புருஷோத்தம் என்று கூறப்படுகிறது. நீங்கள் சோழியிலிருந்து வைரம் போன்று ஆகிறீர்கள். இது எல்லையற்ற விஷயமாகும். உத்தமத்திலும் உத்தமமான மனிதர்கள் தேவதைகள் என்று கூறுகின்றனர். ஆக நீங்கள் இப்பொழுது சங்கம யுகத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். புருஷோத்தம சங்கம யுகத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களை புருஷோத்தமர்களாக ஆக்கக்கூடியவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை ஆவார். உயர்ந்ததிலும் உயர்ந்த சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். அப்படி இருக்கும்பொழுது பிறகு நீங்கள் ஏன் அவரை மறக்கின்றீர்கள்? என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆகவே நாம் தான் உத்தமத்திலும் உத்தமமான புருஷோத்தமர்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, எல்லையற்ற தந்தையாகிய நான் ஆன்மீக குழந்தைகளாகிய உங்களுக்கு அதிசயமான சேவகனாக வந்திருக்கின்றேன். எப்படி என்றால், பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நான் உங்களது ஆடைகளை வெளுப்பவனாக இருக்கிறேன். வண்ணான் குழந்தைகளாகிய உங்களுக்கு மட்டுமின்றி முழு உலகம் என்ற சீச்சியான இந்த அசுத்த ஆடையை ஒரு வினாடியில் சுத்தப்படுத்தி விடுகிறேன். அதாவது ஆடை என்றால் ஆத்துமாவை குறிக்கிறது. ஆத்துமா என்ற ஆடை தூய்மை ஆவதன் மூலம் சரீரமும் தூய்மையானதாக கிடைக்கிறது. ஐந்து விகாரங்களால் இந்த ஆத்மாவானது கரைபடிந்து அழுக்காகி விட்டிருக்கிறது. அதனை தூய்மைப்படுத்த தந்தை வருகிறார். அதுவும் மன்மனா பவ என்ற மந்திரத்தின் மூலம் அனைவரையும் ஒரு வினாடியில் தூய்மைப்படுத்திவிடும் அளவிற்கு அதிசய சேவகனாக இருக்கின்றார் தந்தை. ஓம் சாந்தி. 19/2/2021 அவ்யக்த சமிச்சை சைகை இந்த தலைப்பில் பார்ப்போம். ஆன்மீக அன்பு மூலம் எந்த அளவிற்கு ஒருவருக்கொருவர் அன்பானவர்களாக சகயோகிகளாக ஆகிறார்களோ அந்த அளவிற்கு மாயையின் தடைகளை நீக்குவதற்கான உதவியும் கிடைக்கும். சகயோகம் கொடுப்பது என்றால் சகயோகம் அடைவதாகும். ஆக குடும்பத்தில் ஆன்மீக அன்பு கொடுக்க வேண்டும் மற்றும் மாயாவை வெல்வதற்கான சகயோகம் அடைய வேண்டும். இது கொடுக்கல் வாங்கலுக்கான கணக்காகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 19/2/2021 சாக்கார முரளி ஞான சிந்தனை. நான் கர்மேந்திரியங்களின் சுமைகளினால் களைப்படைந்து விட்டேன். நான் எனது சுய தர்மத்தில் நிலைத்து விடுகிறேன், சரீரத்திலிருந்து விடுபட்டு விடுகிறேன் என்று ஆத்மா கூறுகிறது. காரியங்கள் செய்தே ஆக வேண்டும். அமைதியாக எவ்வளவு காலம் அமர்ந்திருப்பீர்கள்? நீங்கள் எந்த வகையான இம்சையும் செய்வது கிடையாது. ஒரு பொழுதும் யாரையும் தொடுவதும் கிடையாது. நீங்கள் இரட்டை அகிம்சதாரிகளாவீர்கள். காமத்தில் செல்வது என்பது மிகப்பெரிய பாவமாகும். காமவிகாரம் முதலிடை கடை வரையிலும் துக்கம் கொடுக்கிறது என்று தந்தை கூறுகின்றார். விகாரத்தில் செல்லக்கூடாது. நீங்கள் அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள் என்று தேவதைகள் முன் சென்று மகிமை பாடுகின்றனர் அல்லவா? தந்தையிடமிருந்துதான் வரிசை கிரமமாக முயற்சியின்படி ஆஸ்தி கிடைக்கும். தண்ணீருக்கான விஷயம் கிடையாது. தண்ணீரை ஞானம் என்று கூறுவது கிடையாது. ஞானத்தின் மூலம்தான் தூய்மையாக ஆவீர்கள். தண்ணீரினால் உடல்தான் தூய்மையாக முடியும், ஆத்மா தூய்மையாகாது. பக்தி செய்யாதீர்கள் என்று யாரையும் தடை போடாதீர்கள். தானாகவே விடுபட்டு விடுவார்கள்.
நீங்கள் பக்தியை விட்டு விடுகிறீர்கள், விகாரங்களை விட்டு விடுகிறீர்கள், இதற்குத்தான் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. நான் வினாடியில் முழு உலகத்தின் ஆடையை சுத்தப்படுத்தி விடுகிறேன் என்று தந்தை கூறுகிறார். வினாடியில் ஜீவன் முக்தி எவ்வளவு எளிய உபாயமாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கு நான் சேவகனாக வந்திருக்கிறேன். பழைய உலகத்தின் மீது இருக்கும் பற்றுதலை நீக்கிவிடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். நினைவின் மூலம்தான் உங்களது பாவங்கள் அழிந்து கொண்டே செல்லும். அந்த அளவிற்கு தைரியம் வைக்க வேண்டும். பிரம்மத்தில் ஐக்கியமாகி விடுவோம் என்று நினைக்கின்றனர். ஆனால் பிரம்மம் என்பது வசிக்கும் இடமாகும். தபஸ்யாவில் அமர்ந்து விடுகின்றனர், அவ்வளவுதான். நாம் பிரம்மத்திற்கு சென்று ஐக்கியமாகி விடுவோம் என்று நினைக்கின்றனர். ஆனால் யாரும் திரும்பி செல்ல முடியாது. பிரம்மத்தை நினைவு செய்வதால் பாவனமாக ஆகிவிட முடியாது. ஒருவர் கூட செல்ல முடியாது. மறுபிறப்பு எடுத்தே ஆக வேண்டும். தந்தை வந்து உண்மையை கூறுகின்றார். பாபா, உங்களது கருணை இருந்தால் நாங்கள் உங்களை மறக்கவே மாட்டோம் என்று குழந்தைகள் கூறுகின்றார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? பாபாவின் கட்டளைப்படி நடக்க வேண்டும் அல்லவா? என்னை நினைவு செய்தால் நீங்கள் தூய்மையானவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று தந்தை கூறுகிறார். பாபாவுடைய வழிப்படி நடந்து பாருங்களேன். மற்றபடி ஆசீர்வாதம் ஏன் செய்ய வேண்டும்? ஓம் சாந்தி.